அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியுடைய முன்னாள் நிர்வாகியான ஜெகதீச பாண்டியனை நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கோம். நாம் தமிழர் கட்சியில மிக முக்கியமான இருந்த நபர் தான் ஜெகதீச பாண்டியன். அதற்கு அடுத்தபடியாக ஏற்பட்ட பல சிக்கல்கள் காரணமாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி யாருமே எதிர்பாராத விதமாக ரொம்பவே நெருங்கிய தம்பியாக இருந்த ஜெகதீச பாண்டியன் சீமானுக்கு எதிராக பேசியிருந்தது பார்த்தீங்கன்னா அனைவருமே ஒரு பெரிய ஆச்சரியத்திலையும் என்னடா இந்த மனுஷன் இப்படி மாறிட்டாரே அப்படின்னு யோசிக்கிற மாதிரி தான் அமைந்திருந்துச்சு. இதற்கு அடுத்தபடியாக ஜெகதீச பாண்டியன் செய்த ஒரு மிகப்பெரிய துரோகம் என்ன அப்படின்னா, வாழ்வுரிமை கட்சியில இணைந்து அடுத்தடுத்து சீமான் ரொம்பவே கெட்ட மனுஷன் அப்படின்னும் ரொம்பவே நல்லா ஒரு காலத்தில் இருந்தார், அதனால தான் அவரோட சேர்ந்து பயணித்தோம். ஆனால் அவருக்கு எப்போ பணத்தாசை வந்துச்சோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் பணம் பணம்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு அபாண்டமாக நிறைய கட்டுக்கதைகளை பார்த்தீங்கன்னா சீமான் மேலே பரப்ப ஆரம்பிச்சிருந்தாரு. வாழ்வுரிமை கட்சி தான் தமிழ் தேசியத்தில் சிறந்த கட்சியாக இருக்கணும் அப்படின்ற காரணத்தினால சீமானை அழிச்சா மட்டும்தான் இது நடக்கும் அப்படின்ற காரணத்தினால தான் பல அவதூறுகளை பார்த்தீங்கன்னா சீமான் மேலே பரப்பிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். இப்போ அவர் பயணிச்சிட்டு இருந்த அந்த கட்சிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய துரோகத்தை பண்ணியிருக்காரு ஜெகதீச பாண்டியன். அது என்ன அப்படின்னா, இன்று காலை யாருமே எதிர்பார்க்காத விதமாக தமிழக வெற்றி கழகத்தில் ஜெகதீச பாண்டியன் இணைந்திருந்ததும் அதற்கு அடுத்தபடியாக ஒரு போட்ட ட்வீட் தான் பார்த்தீங்கன்னா அனைவருமே கதி கலங்க வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தமிழ்நாட்டின் தலைவிதியை தீர்மானிக்கும் தளபதியுடன் அப்படின்ற ஒரு ட்வீட்டை போட்டு இது வரைக்கும் அவர் பயணித்த எல்லா மனிதர்களுமே அவரை பார்த்து முகம் சுளிக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் ஜெகதீச பாண்டியன் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். கொஞ்ச நாட்களாகவே தமிழக வெற்றி கழகத்தில் பார்த்தீங்கன்னா பல அரசியல் தலைவர்கள் குவிந்த வண்ணம் இருந்துட்டு இருக்காங்க. அதற்கு முதல் முக்கிய காரணமே என்ன அப்படின்னா, ஆட்சியில சரி பங்கு அப்படின்னு விஜய் சொல்லியிருந்ததும் அதற்கு அடுத்தபடியாக நிறைய பணத்தை கொடுக்கறதுக்கும் தயாராக இருக்கிறாங்க நிறைய கார்பரேட் கம்பெனி அப்படின்ற காரணத்தினாலேயே விஜயோடு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல அரசியல்வாதிகள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இணைந்த வண்ணம் இருந்துட்டு இருக்காங்க. ஜெகதீச பாண்டியன் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கூட கொடுத்த ஒரு நேர்காணல்ல விஜய் அவர்கள் மாணவர்களுக்கு பரிசு வழங்கும் போது அவங்களை கட்டி பிடிக்கிறது குறித்து ரொம்பவே அவதூறாகவும் ஒரு இச்சையான செயலை தான் விஜய் அவர்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தது ஒரு பெரிய பரபரப்பை உண்டு பண்ணியிருந்துச்சு. இப்படி இருக்கும்போது எப்படி மானங்கட்டத்தனமாக விஜய் கட்சியில போய் இணைந்தாரு அப்படின்ற ஒரு கேள்வியை தான் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளும் சரி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் சரி எழுப்பியிருக்காங்க. கட்சியிலிருந்து பொதுவாகவே யாராவது விலகிட்டாங்க அப்படின்னா அவர்கள் குறித்த கேள்வி வரும்போது சீமான் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரே பதில் என்ன அப்படின்னா, ஒரு மனுஷனை நம்பி கட்சி ஏங்கலை அப்படின்னும் அவங்களுடைய விருப்பம் எதுவோ அதை தான் செய்கிறாங்க, அதை என்னால் தடுக்க முடியாது அப்படின்னு ரொம்பவே பெருந்தன்மையாக சொல்லியிருப்பாரு. ஆனால் ஜெகதீச பாண்டியன் போன்ற நிர்வாகிகள் குறித்த கேள்வி வரும்போது சீமான் அவர்கள் ரொம்பவே முகம் சுளித்து அவங்களை குறித்து பேசுவதற்கு கூட தயங்குறது அப்படின்றது அவர்கள் மேல சீமான் ஒரு காலத்துல எந்த அளவுக்கு மரியாதையும் நம்பிக்கை வச்சிருந்தாரு அப்படின்றது தான் காட்டுது. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும் விஜய் குறித்து இவ்வளவு அவதூறாக பேசிட்டு மீண்டும் விஜய் கட்சியில் இணைந்திருக்கக்கூடிய ஜெகதீச பாண்டியனை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.